சரி சரி வா, நம்ம குளிச்சுட்டு வந்துடலாம். வாப்பா, ஸ்கூலுக்கு நேரமாச்சு. பீஸு தானே, அப்பா பணம் அனுப்பிடுவாங்க. கண்டிப்பாக அம்மா பீஸ் கட்டிடுவேன். நீ வா, இப்போ போய் நம்ம குளிச்சுட்டு வந்துடலாம். சரி கொஞ்சம் இரு, அந்த அந்த அக்காட்ட கேட்டு வாரேன். அக்கா, அடியே அவ வாரா, காசு கேட்டுட்டே வருவா. அவ வந்து உங்கள் அம்மா அங்கடி அப்படின்னு கேட்டாங்கண்டா, எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அம்மா வயலுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிடு. எப்போ பார்த்தாலும் இவளுக்கு இதே வேலை. குடியார புருஷனை வச்சுக்கிட்டு எதுக்கு பிள்ளைய படிக்க வைக்கிற ஆளுங்க இவளு எல்லாம்? அவ புருஷன் எங்கன குடிச்சிட்டு கிடக்கான வெளிநாட்டில். இவ காசு வரும் காசு வரும்னு இப்படி கேட்டுக்கிட்டு திர்றா வீடு வீட்டுக்கு. இவட்ட காசை கொடுத்துட்டு நம்ம என்னைக்கு வாங்குறது? நம்ம அவசரத்துக்கு இவ தருவாளா? இது நமக்கு தேவையா? எங்கள் அம்மா இல்லைன்னு சொல்லிடு. ஆமாம் சரியா, நான் போகிறேன் வீட்டுக்குள்ளே. ஆமாம். அவன் வந்தாலே எங்கடி போயிட்டாளா? எப்போ பார்த்தாலும் அக்கா அக்கா அக்கா, காசு கொடு காசு கொடு காசு கொடு. இங்கே என்ன காசு என்ன கொட்டியா கிடக்கு? வாங்குறாளே, உடனே திருப்பி கொடுக்குறாளா? 6 மாதம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது. இப்படி இருந்தால் எப்படி கொடுக்கறது? ஆத்திர அவசரத்துக்கு எப்படி கொடுக்கறது? அம்மா அந்த அத்தை போயிட்டாகம்மா. அந்த அத்தை நீ பேசுனது எல்லாத்தையும் அந்த அத்தை கேட்டுட்டாகம்மா. ஏம்மா இப்படி பேசுகிற? அவங்களே பாவம் கஷ்டப்படுறாங்க. என்ன அந்த பயலுக்கு பீஸு கட்டாமல் கிடக்குன்னு தானம்மா கேட்குறாங்க. நீ இருந்தால் கொடுமா, இல்லைண்டா இல்லைன்னு சொல்லுமா. ஏம்மா அவங்கள இப்படி பேசுகிற? ஏய் என்னடி பேசுனாங்க? என்ன பேசுனாங்க? எப்போ பார்த்தாலும் காசு காசுன்னு வந்துக்கிட்டு வா, தூக்கி தூக்கி கொடுக்கணுமா? உன் வேலையை பார்த்துக்கிட்டு நீ போடி டியூஷன் போடி. டியூஷன் போய் ஒழுங்காக படிக்கணும். அங்கே இங்கேயும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தெரியாத, சரியா? சாயந்தரம் வந்து நீ என்ன படிச்சேன்னு நான் கேட்பேன். போ, வாயை மூடிக்கிட்டு போய் டியூஷன் படிச்சுட்டு வா. வந்துட்டா பேசுறதுக்கு பெரிய மனுஷி மாதிரி.
ஏப்பா காசு கேட்டு போனேன், அவங்க வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்கப்பா. காசு இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, வார்த்தையால் இவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க. காசு கிடைக்கலையப்பா, நான் என்ன பண்ணுறது? அப்பா போன் அடிக்கட்டு நான் அம்மா சொல்கிறேன்ப்பா, கொஞ்சம் பொறுமையாக இரு சாமி. ஆமாம்.
ஏம்மா ஏம்மா, சரி அழுகாதம்மா, விடுமா, நீ அழுக வேணாம்மா, நீ அழுகாதம்மா. நான் பள்ளிக்கூடம் போகலம்மா, நான் உன் கூட வேலைக்கு வாரம்மா. வேணாம்மா, நம்ம காசு கட்ட முடியாது, நான் படிக்கலம்மா, நீ அழுகாதம்மா. யாருக்கிட்டேயும் போய் இனிமேல் காசு கேட்காதம்மா, கஷ்டப்பட்டு நீ நிற்காதம்மா. நீ அழுகிறத என்னால் தாங்க முடியாதும்மா, ப்ளீஸுமா.